ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் எனக்கு பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் ஆண்டவருடைய வசனங்களை நாம் தியானிப்போம். செக்கரியாகமம் 2ஆம் அதிகாரம் 8வது வசனம். உங்களை தொடுகிறவன் என் கண்மணியை தொடுகிறான் என்கின்றார் ஆண்டவர். ஆமேன். என் மக்களை யார் காயப்படுத்துகிறார்களோ அவர்கள் என் கண்களின் மாணிக்கத்தையே காயப்படுத்துகிறார்கள். அதாவது தேவனுக்கு மிகவும் பிரியமானவர், மதிப்பானவர், மதிப்புக்குரியவர் நீங்கள்தான். நம்முடைய அருமையான தகப்பனின் பண்புகளை நாம் தியானித்து பார்ப்போம். அவர் உயர்ந்த பாதுகாவலராக இருக்கின்றார். கண்மணி என்பது உடலிலேயே மிகவும் பாதுகாக்கப்படும் இடம். அதுபோல எல்லாம் வல்லவராகிய நம்முடைய தகப்பன் உங்களை விசேஷ விதமாக ஒவ்வொரு நாளும் காக்கின்றவராக இருக்கின்றார். இரண்டாவதாக, தனிப்பட்ட அக்கறையை நம்மீது அவர் செலுத்துகிறவராக இருக்கின்றார். அவர்கள் என் மக்களை தொடுகிறார்கள் என்று இல்லை, என் கண்மணியை தொடுகிறார்கள் என்று சொல்லுகிறார். நீங்கள் கூட்டத்தில் ஒருவர் அல்ல, தேவனுடைய கண்மணியாய் இருக்கிறீர்கள். மூன்றாவதாக, அவர் நியாயம் செய்யும் தேவனாக இருக்கின்றார். உங்களை அவமதித்தவர்களை, உங்களை ஒடுக்கினவர்களை அவர் சாதாரணமாக பார்க்க மாட்டார். அது தேவனை தொடுவது போல. நான்காவதாக, வேதனையில் துன்பத்தில் நாம் அருகில் நிற்கும் ஆண்டவர் அவர். உங்கள் கண்ணீர் அவருக்கு தொலைவில் இல்லை. உங்கள் பெருமூச்சுகள், கண்ணீர், அங்கலாய்ப்பு, அலைச்சல்கள் இவைகள் அவருக்கு தொலைவில் இல்லவே இல்லை. உங்களை தொடுகிறவன் ஆண்டவருடைய இருதயத்தையே தொடுகிறான். ஒரு சில ஆதார வசனங்களை நாம் தியானிப்போம். இணைச்சட்டம் 32ஆம் அதிகாரம் 10வது வசனத்திலே நாம் வாசிக்கின்றோம். பால்வெளியில் அவர் அவனை கண்டாராம். அவர் அவனை பாதுகாத்து பேணினார். கண்ணின் மணியென அவனை காத்தருளினார் என்று கூறப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் தம் மக்களை கண்மணியாகவே காக்கின்றவராக இருக்கின்றார். இரண்டாவதாக திருப்பாடல் 17ஆம் அதிகாரம் 8வது வசனத்தை வாசித்து பாருங்கள். உமது கண்ணின் மணியென என்னை காத்தருளும்.
ஜெபத்தில் கூட தாவீது கண்ணின் மணியைப் போல என்னை காத்தருளும் ஆண்டவரே என்று தன்னுடைய பாதுகாப்புக்காக செபிக்கிறதை நாம் பார்க்கின்றோம். மூன்றாவதாக நீதிமொழிகள் 7ஆம் அதிகாரம் 2வது வசனத்திலே, என் கட்டளைகளை கடைபிடி, நீ வாழ்வடைவாய், உன் கண்ணின் மணியைப் போல காத்து கொள்வாய் என்கிறார். கண்மணி விலையேற பெற்றது. அடுத்தது அதிக பாதுகாப்புள்ளது. அதுபோல ஆண்டவருடைய கட்டளைகளை நாம் விலையேற பெற்றதாக, அது நம்மை பாதுகாக்கக்கூடியதாக, நம்முடைய கண்களுக்கு அது கண்மணியை போல இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் நமக்கு இந்த வசனத்தின் வழியாக ஆலோசனை கொடுக்கக்கூடியவராக இருக்கின்றார். திருப்பாடல் 105:15 நீங்கள் வாசித்து பாருங்கள். நான் அருட்பொழிவு செய்தாரை நீங்கள் தொடாதீர்கள், என் இறைவாக்கினருக்கு தீங்கிழைக்காதீர்கள் என்கின்றார் ஆண்டவர். தேவனுக்குரியவர்களை தொடுவது அவரையே தொடுவது. மத்தேயு 25:40 நாம் வாசிக்கின்றோம், மிக சிறியோராகிய என் சகோதர சகோதரிகளில் ஒருவருக்கு நீங்கள் செய்ததை எல்லாம் எனக்கே செய்தீர்கள் என்று உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன் என்கிறார். ஆண்டவர் கூறுவதை கவனியுங்கள். அவருக்குரியவர்களுக்கு நாம் எதை செய்தாலும், நன்மையை செய்தாலும் தீமையை செய்தாலும் அதை நாம் அவருக்கே செய்யக்கூடியவர்களாக இருக்கின்றோம் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அடுத்ததாக நாம் பார்க்கின்றோம், திருத்தூதர் பணி 9ஆம் அதிகாரம் 4வது வசனத்திலே சவுலிடம் ஆண்டவர் கூறுகின்றார், சவுலே சவுலே, ஏன் என்னை துன்புறுத்துகிறாய்? நீ துன்புறுத்தும் இயேசு நானே என்று ஆண்டவர் கூறுகின்றார். இன்று இயேசு துன்புறும் உங்களோடும் தம் மக்களோடும் திரு அவையோடும் இன்றும் அவர்களுக்காக குரல் கொடுக்கின்றவராக இருக்கின்றார். பிரியமானவர்களே, நீங்கள் ஆண்டவருக்கு விலையேற பெற்றவர்கள், மதிப்புக்குரியவர்கள். அவர் உங்களை எவ்வளவாய் நேசிக்கிறார் என்றால், உங்களை அவர் கண்மணியைப் போல பாதுகாக்கின்றவராக இருக்கின்றார். உங்களை தொடுகிறவன் அவருடைய கண்மணியை தொடுகிறவனாக இருக்கின்றான். எனவே அவர் மீது நாம் முழு நம்பிக்கையை வைப்போம். அவருடைய பாதுகாப்பிலே நம்மை நாம் ஒப்பு கொடுப்போம். நாம் செபிப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கின்ற எங்கள் அன்பு ஆண்டவரே, என்னை தொடுகிறவன் உமது கண்மணியை தொடுகிறான் என்று நீர் சொல்லும்போது நல்ல தேவனாக எங்களை நீர் பாதுகாக்கிறவராக இருக்கின்றீரே. உம்மை நன்றியோடு நாங்கள் ஸ்தோத்திரிக்கின்றோம். எங்களை அவமதித்து பேசிய வார்த்தைகள், எங்களை காயப்படுத்திய செயல்கள், எங்களை தாழ்த்த முயன்ற வல்லமைகள் எல்லாவற்றிற்கும் மேலாக உமது கண்ணின் மணியை பாதுகாப்பை ஆண்டவரே, உமது கண்மணியை போல பாதுகாக்கின்ற ஒரு கிருபையை எங்களுக்கு நீர் கொடுக்கிற தேவனாக இருப்பதற்காக நாங்கள் உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. எங்கள் கண்ணீரை நீர் கண்டீர், எங்கள் வேதனைகளை, எங்கள் அலைச்சல்களை நீர் எண்ணி பார்க்கின்றீர் தகப்பனே, நினைவு கூறுகின்றீர். இப்பொழுதும் எங்கள் வாழ்க்கையிலே உமது பதிலை எங்களுக்கு தருகின்றவராக இருக்கின்றீர். எங்கள் பகைவர்களுக்கு முன்பாக விருந்தொன்றை எங்களுக்கு ஆயத்தப்படுத்துவீராக. எங்கள் தலையை உமது அபிஷேகத்தினாலே நிரப்புவீராக. எங்கள் எதிரிகளுக்கு முன்பாக நாங்கள் பயந்து பின்வாங்கி போகாதபடிக்கு எங்கள் வாழ்வை பிரகாசிக்க செய்யும். உம்மை நோக்கி பார்க்கிற நாங்கள் நிச்சயமாக வெட்கப்பட்டு போக மாட்டோம். கண்ணின் மணியை போல பாதுகாக்கிற உமது கைகளிலே எங்களை எங்கள் வாழ்வை ஒப்படைக்கின்றோம் தகப்பனே. எங்களை வழி நடத்துவீராக, பாதுகாப்பீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.